குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமாவாசையை மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணி வரை. பின்னம் பிரதமை. பூச நட்சத்திரம் பகல் ரெண்டு ஐம்பத்தி ஏழு மணி வரை, பின்னர் ஆயில்யம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. வார சூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சந்திரன், புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில வீட்டுல செப்டி டேங்க் மேல தான் கார் நிறுத்துறாங்க, அந்த மாதிரி நிறுத்தலாமா?
பொதுவாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தற்காலிகமாக கார் நிறுத்தும் பொழுது அது வடகிழக்காக இருந்தால் கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு காரை கொண்டு வந்து தற்காலிகமாக நிறுத்துறீங்கன்னா அது செப்டிக் டேங்கா வடகிழக்கான்னு பிரச்சனை இல்லை. நீங்கள் பர்மனெண்ட்டாக ஒரு கார் ஷெட்டு போடும் பொழுது தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தற்காலிகமாக நிறுத்துகிற கார் நிறுத்தும் பொழுது இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை பற்றி இன்னும் நிறைய விரிவானமோ அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் சொல்கிறோம். இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோகராசின்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம்.
துளாராசி அன்பர்களே, இரவு பகல் போல் நல்லதும் தொல்லையும் உங்களை தொடர்ந்து வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல பெயர் கிட்டும். தடங்கல்கள் விலகும். ஊழியர்கள் தக்க நேரத்தில் கை கொடுப்பர். தொழில் பிரிவினருக்கு வருவாய் திருப்திகரமாக அமையும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு சாதாரண சில ஓரிரு வாய்ப்புகளை பெற முடியும். மாணவ மாணவிகள் பெற்றோர்களின் பாராட்டை பெற்று மகிழ்வர். வியாபாரம் செய்வோருக்கு குறைந்த அளவே வியாபாரம் நடைபெறும். குடும்ப சூழ்நிலையில் சுமூகமான போக்கு நிலவி வரும். எதிரிகள் விலகிச் செல்வர். மகான்களின் தரிச தரிசனம் கிட்டும். தர்ம பணியில் ஈடுபடுவீர். பணப்பழக்கம் திருப்திகரமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, நல்லதும் தொல்லையும் கலந்து சில விஷயங்களில் நீங்கள் சந்திக்கும்படியாக வரும். உத்தியோகஸ்தர்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டி வரும். தொழில் பிரிவினருக்கு முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் ஓரளவு மகிழ்ச்சி தரும். மாணவ மாணவிகள் சுறுசுறுப்பாக இயங்கி எல்லோரிடமும் நல்ல பெயர் என்று எடுப்பீர்கள். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். தனுர் ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் சற்று நிதானமாகவே இன்று நடைபெறும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் சற்று தள்ளி போகும். எனினும் உயரதிகாரிகள் ஆதரவால் வேறு சில சலுகை கிடைக்கலாம். தொழில் பிரிவினர் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையில் தொழிலை விரிவுபடுத்த திட்டமிடுவீர். அரசு வழி நன்மைகள் கிடைக்க வாய்ப்புண்டு. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய வாய்ப்புகளை பெறுவீர். புகழ் தேடி வரக்கூடும். மாணவ மாணவிகள் பாடங்களில் மட்டுமின்றி இதர நல்ல விஷயங்களிலும் மனதை செலுத்துவீர். சில மாணவ மாணவிகளுக்கு யோகாவில் அதிக நாட்டம் செல்லும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. பெண்கள் குடும்ப நிர்வாகத்தில் நல்ல பெயர் பெற்று மகிழ்ச்சி அடைவீர். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. குடும்ப நிலையில் குதூகலம் நிறைந்து காணப்படும். நல்லவர்களின் தொடர்பு கிட்டும். தெய்வ பணிகளில் மனதை செலுத்துவீர். பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்வோருக்கு ஓரளவு ஆதாயம் உண்டு. சகோதர வழியில் சிலருக்கு உதவி கிட்டக்கூடும். பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரும். உறவினர் வருகை உண்டு. மகர ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் உங்கள் அன்றாட பணிகளை ஒழுங்காக முடித்து உயரதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர். சிலருக்கு ஆதாயம் தரக்கூடிய பதவிகள் கிட்டும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு பொருளாதார வளர்ச்சியை இன்று எதிர்பார்க்க இயலாது.
மாணவ மாணவிகள் பரபரப்பான மனநிலை கொண்டவராக காணப்படுவீர்கள். வியாபாரிகளுக்கு மந்தமான சூழ்நிலை காணப்படும். சிலருக்கு பழைய பாக்கி வசூலாவது மட்டும் ஆறுதலாக இருக்கும். பெண்களுக்கு எல்லா வழியிலும் நிம்மதி கிடைக்க வாய்ப்புண்டு. குடும்ப நிலையில் ஓரிரு சங்கடம் ஏற்பட்டு விலகும். சகோதர வழியில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். பணப்புழக்கம் சுமாராக இருக்கும். புத்திர வழியில் இருந்த சிக்கல் நிவர்த்தியாகும். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் தள்ளி போனாலும் பிற்காலத்தில் அது ஆதாயமாகவே முடியும். கவலைப்பட வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்று அலுவலகம் தொடர்பான விஷயத்தில் பெரிய நன்மைகளை எதிர்பார்க்க வாய்ப்பில்லை. தொழில் பிரிவினருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் பெற்று மகிழ வாய்ப்புண்டு. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய வாய்ப்புகள் தேடி வர காண முடியும். அதே நேரத்தில் பொருளாதார நன்மை லாபம் சுமாராக இருக்கும். மாணவ மாணவிகள் ஒருவித சலனத்தில் இருந்து கொண்டிருப்பீர். சற்று நிதானமாக சிந்தித்து எதையும் முடிவெடுப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு வியாபாரம் லாபம் தரக்கூடிய அளவிலே நடந்து வரும். சில விஷயங்களில் மற்றவர்களை நம்பாமல் நேரடியாக நீங்களே சென்று அந்த செயலை செய்வது நல்லது. குடும்ப நிலையில் பெண்களுக்கு நிம்மதி காண முடியும். கணவரின் உடல் நலனில் சற்று அக்கறை செலுத்த நேரலாம். குடும்ப நிலையில் தாங்கள் எடுக்கும் முடிவுகள் மற்றவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குவர். தெய்வ அருள் துணை நிற்கும். பத்திரிகை தொழில் செய்வோர் ஏற்றங்கள் காண்பீர். சிலர் தெய்வ பணியில் ஈடுபட்டு புகழடைவீர். மகன் அல்லது மகள் சம்பந்தமான வருத்தம் இன்று நிவர்த்தியாகும். மீனராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற விஷயங்களில் பெரிய லாபத்தை எதிர்பார்க்க இன்று வாய்ப்பில்லை. குறிப்பாக தொழில் பிரிவினர், இரும்பு தொடர்பான தொழில் செய்வோர்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் பெற சில நாட்கள் காத்திருக்க வேண்டி வரும். சிலருக்கு வங்கியிலிருந்து தகவல் வரும், ஆனால் பணம் பெற கடன் பெறக்கூடிய சூழ்நிலை தற்போது அமையாது. மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டில் ஆர்வம் இருந்தாலும் படிப்பில் தீவிர கவனம் செலுத்துவது தற்போது நல்லது. வியாபாரிகளுக்கு அரைக்குறை திருப்தி ஏற்படக்கூடிய அளவிலேயே வியாபாரம் நடைபெற்று வரும். பெண்களுக்கு அக்கம் பக்கம் அயலாரிடம் சற்று வந்து வார்த்தைகளை சற்று கவனமாக பேசுவது, கையாள்வது நல்லது. குடும்பத்தில் சீரான போக்கு நிலவி வரும். ஓவியம், நாட்டியம் போன்ற துறை சேர்ந்தவர்களுக்கு உயர்ந்த நிலையை நோக்கி செல்ல வாய்ப்புண்டு. குழந்தைகள் வழியில் மருத்துவ செலவு சிலருக்கு ஏற்படும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.